அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் காண்போம். பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி மாலை 9 மணிக்கு மேல் தமிழ் வருடப்படி சோபகிருது வருடம் தை மாதம் 22ஆம் தேதி திங்கட்கிழமை தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு செவ்வாய் பகவான் பெயர்ச்சி ஆகிறார். ஏறத்தாழ ஒரு 40 நாட்களுக்கு மகர ராசியில் செவ்வாய் பகவான் உச்ச பலத்துடன் சஞ்சாரம் செய்ய போகிறார். 4ஆம் வீட்டிலே சனி பகவான் அமர்ந்து சனி பகவானுடைய 10ஆம் பார்வையில் அர்த்தாஷ்டம சனியாக ஒரு குழப்பி கொண்டிருந்த ஆட்டி வைத்து கொண்டிருந்த சனி பகவான் வந்து அசந்து தூங்கப் போகிறார். பங்குனி மாதம் 3ஆம் தேதி வரை சனி பகவான் வந்து அஸ்தங்க நிலையில் மறைந்து சஞ்சாரம் செய்கிறார். விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இது ஒரு பக்கபலமான ஒரு அமைப்பு. கிராமப்புறங்களில் பெரியவர்கள் பழமொழி சொல்வார்கள், ஆடாத அருங்குத்து ஆடினாலும் காரியத்தில் கண்ணாக இருக்கணும் டோய் அப்படிம்பாங்க. அதனால் வந்து உங்கள் காரியத்தில் நீங்கள் கண்ணாக இருங்க, மற்றவர்கள் காரியத்தில் நீங்கள் கண்ணாக இருந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் ஆடாத அருங்குத்து ஆடிவிடும். விருச்சிக ராசி என்பவர்கள் உங்கள் காரியத்தில் நீங்கள் கண்ணாக இருக்கும் பொழுது எதிர்வரக்கூடிய 40 நாட்கள் 100% வெற்றி வாய்ப்புகள் பெறலாம். கோச்சாரத்தில் 3ஆம் வீட்டில் செவ்வாய் பகவான் வருவது தன லாபம். முதல் 7 நாட்கள் சூரியன் புதனுடன் கூட்டணி சேர்கிறார். தொழில் சார்ந்த வேலை சார்ந்த பிரச்சனைகள் அகலும். அரசு வேலைக்கு முயற்சித்து கொண்டிருப்பவர்கள், அதாவது காவல்துறை, இராணுவம், ஐஏஎஸ், ஐபிஎஸ், இன்ஜினியரிங், மின்சாரத்துறை இதுக்கெல்லாம் தேர்வு எழுதி கொண்டிருப்பவர்கள் முதல் 7 நாட்கள் உங்களுக்கு வந்து சாதகமாக முடியும். சூரியன் செவ்வாய் கூட்டணி சேர்ந்திருக்கும் பொழுது அரசு வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு உயர் பதவி, கூடுதல் சம்பளம் முதல் 7 நாட்கள் எதிர்பார்க்கலாம். செவ்வாய் பகவான் சூரியனுடைய நட்சத்திரத்திலும் சூரியன் செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரத்திலும் நட்சத்திர பரிவர்த்தனையில் இருக்கும் பொழுது பதவி உயர்வு, கூடுதல் சம்பளம் விருச்சிக ராசி என்பவர்கள் எதிர்வரக்கூடிய 40 நாட்கள் எதிர்பார்க்கலாம். முதல் 7 நாட்கள் மிக சிறப்பாக இருக்கிறது. புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ள வேண்டும். ஏன்னா புதன் கூட்டணி சேர்ந்திருக்கிறார். முதல் 7 நாட்கள் புதன் கூட்டணி சேர்ந்திருக்கும் பொழுது புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் உங்களுடைய புத்தியை குழப்பி விடுவார். 6ஆம் வீட்டின் அதிபதி உச்சபலம் பெறும்போது விருச்சிக ராசி அன்பர்கள் எதிர்வரக்கூடிய ஒரு 40 நாட்கள் என்றோ செய்த என்றோ ஒரு நாள் விடுபட்ட சண்டை சச்சரவுகள், கோர்ட்டு கேஸு, வழக்கு வில்லங்கங்கள், இந்த மாதிரியான பிரச்சனைகள் எதிர்வரக்கூடிய 40 நாட்கள் வெளியே வரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. பழைய வழக்கு வில்லங்க இருந்துச்சுன்னா அதில் கொஞ்சம் ஒரு கண்ணை வச்சிங்க, மீண்டும் நீங்கள் சிக்கக்கூடிய சூழ்நிலையும் ஒரு சிலருக்கு ஏற்பட்டு விடும். ஆறாம் வீட்டின் அதிபதி அதி உச்சபலம் பெறுகிறார். பகை ஒடுங்கும், நோய் நொடி தொந்தரவுகள் அகலும். ஒரு சிலருக்கு பல்வலி வரலாம், பல்ல பிடுங்கக்கூடிய சூழ்நிலை வரலாம், கை கால் எலும்பு வலி வரலாம். அதுக்கெல்லாம் உடனே மருத்துவம் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொள்ளுங்கள். ஆறாம் வீட்டின் அதிபதி அதி உச்சபலத்துடன் சஞ்சாரம் செய்யும் பொழுது வேலையில் இருக்கக்கூடியவர்கள் பர்மனெண்ட்டு நிரந்தரமான வேலை, உயர் பதவி, கூடுதல் சம்பளம், இடம் மாற்றம், உயர் பதவியுடன் இடமாற்றங்களை எதிர்பார்க்கலாம். செவ்வாய் பகவான் ஆறாம் வீட்டிற்கு அதிபதியாக இருக்கும் பொழுது நிரந்தர பதவி, கூடுதல் வருவாய், உங்கள் உழைப்புக்கேற்ற முன்னேற்றம் எதிர்வரக்கூடிய 40 நாட்கள் உண்டு. செவ்வாய் பகவானுடைய நான்காம் பார்வை ஆறாம் வீட்டின் மேல் விழுகிறது. அங்கே குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். தனம், வாக்கு, குடும்பஸ்தானம் மிக பலமாக இருக்கிறது. உங்கள் பேச்சு, உங்கள் சொல், உங்களுடைய செயல்பாடுகள் கொஞ்சம் விறுவிறுப்பாக இருக்கும். கடந்த 3 மாதமாக குறைஞ்சபட்சம் 80 நாட்களாக ஜென்ம ராசியிலும் குடும்பத்திலும் செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்தார். ஆத்திரப்பட்டு அவசரப்பட்டு கோபத்துடன் வேக வேகமாக சென்று கொண்டிருப்பீர்கள். அதெல்லாம் தற்போது குறையும். மூன்றாம் இடத்திலே செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது உங்கள் காரியங்களுக்காக நீங்கள் முற்படுவீர்கள். உங்களுக்காக வெற்றி வாய்ப்புகளை தேடுவீர்கள். போட்டி பந்தயங்களில் வெற்றி பெறுவீர்கள். மூன்றாம் இடத்திலே செவ்வாய் பகவான் அமரும்போது சுறுசுறுப்பாக முயற்சி செய்வீங்க. உங்கள் முயற்சிக்கு உண்டான, உங்கள் உழைப்புக்கு உண்டான வெற்றிகளை செவ்வாய் பகவான் கொடுக்கப் போகிறார். மாசி மாதம் 24ஆம் தேதி வரை சுக்கிர பகவான் கூட்டணி சேர்கிறார். விரய கலத்தரக்காரகன் சுக்கிர பகவான் செவ்வாயுடன் கூட்டணி சேரும் பொழுது காதல் திருமணம் சில பேருக்கு நடக்கலாம். காதல் வெற்றி பெறலாம். கணவன் மனைவிக்குள் அந்நியவன்னியம் பிரியம் அதிகரிக்கும். பெரும்பாலும் மூன்றாம் வீட்டிலே மாசி மாதம் 24ஆம் தேதி வரை சுக்கிரன் செவ்வாய் கூட்டணி சேர்ந்திருக்கும் பொழுது தம்பி தங்கை இளைய உடன் பிறந்தவர்களுக்கு அவர்லேருந்து கொஞ்சம் கூடுதலாக வருமானம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. தம்பி தங்கைகளுக்கு திருமணம் போன்ற சுபகாரியங்கள் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உண்டு. மூன்றாம் வீட்டிலே செவ்வாய் சுக்கிரன் கூட்டணி சேர்ந்திருக்கும் பொழுது நண்பர்களால் ஆதாயம். வெளியூர் வெளியிடம் வெளிநாடு வேலைவாய்ப்பு தேடிக்கொண்டிருந்தீர்கள் என்றால் எதிர்வரக்கூடிய 40 நாட்கள் முயற்சி செய்யலாம். செவ்வாய் புதன் அதற்குண்டான வாய்ப்புகளை கொடுக்கிறார். எழுத்துப்பூர்வமாக வெற்றி வாய்ப்புகளை பெறலாம். செவ்வாய் பகவானுடைய ஏழாம் பார்வை பாக்கியத்தின் மேல் விழுகிறது. தந்தை சொல்லுக்கு கட்டுப்படுங்க. தந்தையிடம் விதண்டாவாத பேச்சுகளை தவிர்க்க வேண்டும். நீ என்ன சொல்கிற, நான் என்ன கேட்குறேன் அப்படின்ட்டு பெரும்பாலும் விருச்சிக ராசி என்பர்கள் தந்தையிடம் நீங்கள் வந்து கோட்டை விட்டு விடுகிறீர்கள். நீங்கள் வந்து சம்பளம் வாங்கியவுடன் முதல் சம்பளமாக இருந்தாலும் சரி, இரண்டாவது சம்பளமாக இருந்தாலும் சரி, தந்தைக்கும் கொஞ்சம் கொடுத்து பழகுங்க. அப்போ தான் வருங்கால சன்னதிகள் உங்களுடைய பிள்ளை வேலைக்கு போய் அந்த சம்பளத்தை உங்களிடம் கொடுக்கும். செவ்வாய் புதனுடைய எட்டாம் பார்வை 10ஆம் வீட்டின் மேல் விழுகிறது. எதிர்வரக்கூடிய 40 நாட்கள் கண்டிப்பாக விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வருமான குறைபாடுகள் நீங்கும். வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு உயர் அதிகாரிகளுடைய டார்ச்சர் குறையும். போட்டி பொறாமைகள் விலகப் போகிறது. குரு பகவானை செவ்வாய் பகவான் பாரி செய்யும் பொழுது பிள்ளைகளை பற்றி பெரும்பாலும் விருச்சிக ராசி அன்பர்கள் கவலைப்படாதீர்கள். தலைக்கு மேலே வளர்ந்த பிள்ளைக்கு புத்திமதி சொல்கிறேன், திருத்துறேன் அப்படின்னு அதிகமாக உரிமை எடுத்து அதட்டாதீர்கள். அவங்க போக்கில் விட்டுருங்க. செவ்வாய் பகவான் பார்வையில் குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். பெரும்பாலும் உங்கள் பேச்சை கேட்காமலும் போகலாம். கோச்சாரத்திலே ஐந்தாம் வீட்டிலே ராகு பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். பூரிய சொத்துக்களும் உங்கள் பிள்ளைகளும் கொஞ்சம் கவனமாக தான் விருச்சிக ராசி அன்பர்கள் எதிர்வரக்கூடிய ஒரு 1.5 வருட காலம் பார்த்து கொள்ள வேண்டும். ஐந்தாம் வீட்டிலே ராகு பகவான் வரும்போது ஒன்று இப்படி இல்லைன்னா இப்படி ஏதோ ஒரு வழியில் கடுமையான பகையை விரயத்தை ஏற்படுத்தி விடுவார். விருச்சிக ராசி அன்பர்கள் பிள்ளைகள் விஷயங்களில் கொஞ்சம் விட்டு பிடிப்பது மிக மிக நல்லது. சுகஸ்தானாதிபதி சனி பகவான் பங்குனி மாதம் 3ஆம் தேதி வரை அஸ்தங்க நிலையில் மறைந்து சஞ்சாரம் செய்கிறார். அர்த்தாஷ்டம சனியின் அவஸ்தைகள் குறைகிறது. விருச்சிக ராசிக்கு நோய் நொடி தொந்தரவுகள், மனக்குழப்பங்கள் எதிர்வரக்கூடிய பங்குனி மாதம் 3ஆம் தேதி வரை அகல்கிறது. ஆட்டி வைத்தவன் அசந்து தூங்கும் பொழுது நீங்கள் வந்து வேலையும் தொழிலும் கொஞ்சம் விரிவுபடுத்திக்க வேண்டியதுதான், வருமானத்தை உயர்த்தி கொள்ள வேண்டியதுதான். மூன்றாம் வீட்டிலே செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது தைரியம் வீரியம் மேம்படும்.
சுய ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் வலுவாக இருந்தார் என்றால் நீங்கள் நினைச்சதை சாதிக்கலாம். கோச்சாரத்தில் செவ்வாய் பகவான் மிக பலமாக எதிர்வரக்கூடிய 40 நாட்கள் சஞ்சாரம் செய்கிறார். செவ்வாய் பலமாக இருந்தால் மட்டும்தான் உடல் பலம், மனோபலம், உடலில் சக்தி, உடலில் திறன், முயற்சி, வேகம், சுறுசுறுப்பு எதையும் சமாளிக்க ஆற்றல் வரும். சுய ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் வலுவிழந்து இருந்தார் என்றால் உடல் சக்தி குறையும், நோய் நொடி தொந்தரவுகள் வரும், இரத்தம் சார்ந்த பிரச்சனைகள் வரும், பற்கள் எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் வரும். உடல் வலிமை இழந்து எண்ணம் செயலிழந்து படிப்படியாக முன்னேற விடாமல் நம்மளை நாமளே குறைத்து கொள்வோம். எதிரிகள் கெடுக்க தேவையில்லை, நம் எண்ணமே நம்மளை கெடுத்துவிடும். செவ்வாய் பகவான் தான் மங்களக்காரகன். சுப மங்கள காரியங்களை செய்து வைக்க செவ்வாய் பகவானுடைய பலம் மிக மிக முக்கியம். ஒரு மனிதனுடைய உடலில் சக்தியை கொடுக்கக்கூடியவர் செவ்வாய். எதிர்வரக்கூடிய 40 நாட்கள் செவ்வாய் பகவான் உச்ச பலத்துடன் சஞ்சாரம் செய்யும் பொழுது உங்கள் காரியங்களுக்காக நீங்கள் முயற்சி செய்யுங்க. விருச்சிக ராசி என்பவர்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் தேடி வருகிறது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். என்னுடைய ஜோதிட கணிப்பிற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நண்பர்களே, நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.